ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இருக்க செங்கமா முனியப்பன் கோயிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வந்து அங்கே வந்து திருவிழா நடந்துட்டு இருக்கு. கடை வீதிகள் எல்லாம் அதிகமாக இருக்கு. தூரியெல்லாம் நிறையா போட்டிருக்காங்க. நாம போய் அங்கே போய் பார்க்கலாமா?
ஆமா, வாங்க போய் பார்க்கலாம்.
போகலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலை காட்டுறேங்க. வா, வாங்க போகலாம். முன்னாடி போ. பாருங்க எவ்வளவு கூட்டம் இருக்குன்ட்டு. வேண்டுதல் நிறைய வச்சு நிறைவேறிட்டா கெடா வெட்டுவாங்க. பாருங்க கோயிலோட கோபுரம் என்ட்ரன்ஸ். பாத்தீங்கன்னா வேல் பாருங்க எவ்வளவு பெரிய வேல் இருக்குன்ட்டு. வேண்டுதலுக்காக இந்த குதிரை சிலையை கொண்டு போறாங்க. கடை வீதிகள் எல்லாம் நிறைய இருக்கும். இங்க வந்து வெள்ளிக்கிழமை வந்து தீர்த்த குடம் கொண்டு போனாங்க. 3 நாளைக்கு இங்க வந்து விசேஷமா இருக்குங்க இந்த கோயில்ல. ரொம்ப ஃபேமஸான கோவில். எங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் சிலைகள்லாம் எதுக்காக வச்சிருக்காங்கன்ட்டு. எங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு. வேண்டுதலுக்காக அந்த சிலைகள் கொண்டு வந்து வச்சிருக்காங்க இங்க. பாருங்க வேண்டுதல் சிலைகள் பாருங்க எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு.
வேண்டுதல் இங்க வச்சோம்னா கண்டிப்பா நிறைவேறுங்க. நிச்சயமா அந்த முனியப்பன் நிறைவேற்றி தருவாரு. இந்த சிலைகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு உண்மையான விஷயம் அப்படின்ட்டு.
பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு. வேண்டுதல் வச்சு நிறைவேறிட்டா கெடா வெட்டுறதா வேண்டியிருப்பாங்களாட்டிருக்குது. கெடாய்களை பிடிச்சிட்டு நிறையா பேர் இருக்காங்க இங்கே. பாருங்க, இப்போ நாம் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே தான் இருக்கோம். இந்த வேலில் பாருங்கள் எத்தனை எலுமிச்சங்கனியை குத்திருக்காங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக பேண்டு கிளிப்பெல்லாம் அழகாக இருக்குது, கலர் கலராக இருக்குது. சரி நாமளும் உள்ளே போய் வளையல் பொட்டு எல்லாம் பாப்பாவுக்கு வாங்கிடலாம் அப்படின்ட்டு உள்ளே போனோம். கிளிப்பு, வளையல், பொட்டு எல்லாம் பாப்பாவுக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ நிறையா டிசைன்ஸு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பூவெல்லாம் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, கலர் கலராக அழகாக இருக்குது. பாப்பாங்களும் தூரமாக நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, அழகாக இருக்குது அப்படின்ட்டு. சரி நாம் போய் தூரியெல்லாம் பார்க்கலாம் வாங்கம்மா அப்படின்னு பாப்பா சொன்னாங்கன்னு தூரியை பார்த்துட்டு வந்துடலான்னு உள்ளே போனோம். ஸ்நாக்ஸ்லாம் பாருங்கள், அல்வாலாம் நிறையா வச்சுருக்காங்க. இந்த சைடு முறுக்கெல்லாம் விற்றுட்டு இருக்காங்க. தூரி பார்க்கறதுக்கு உள்ளே வந்தாச்சு. உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த சைடு போனால் தான் கப்பல் தூரி, ராட்டனம் இது எல்லாமே இருக்குது. பாருங்க வந்தாச்சு. மதிய டைம் அப்படிங்கிறதுனால எந்த தூரியும் ரன்னிங்கில் இல்லை, கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. உள்ளே குழந்தைங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. கப்பல் தூரி மட்டும் கூட்டம் இருந்ததுங்க. அதில் கூட்டம் இருந்ததுனால அது ரன் ஆகிட்டு இருந்தது. பாப்பாங்களும் எந்த தூரிலையும் போகல, ஏன்னா எல்லாம் வேகமாக சுற்றுறதுனால பயப்படுவாங்க அப்படின்ட்டு நாங்கள் அனுப்பலை. பாப்பாங்களும் விரும்பலை அதை.
பாப்பா அந்த தூரியில் ஆடுறேன் அப்படின்னா அப்புறம் அவளே வேண்டாம் அப்படின்ட்டா. வாமிட் வர மாதிரி இருக்குமா வேண்டாம் அப்படின்ட்டா. சரி உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டோம். நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கப்பல் தூரி ரன் ஆகுது. அதில் கூட்டம் இருந்தது. இது வரைக்கும் நாங்கள் யாருமே கப்பல் தூரியில் ஏறினதே கிடையாது. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் இருந்தாங்க தூரியில். அந்த இது மட்டும் ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ வேகமாக சுற்றுது பாருங்கள். பார்க்குறவே பயமாக இருந்தது. நாங்களாம் அது ஏறினதே இல்லை அந்த இதுலலாம். கப்பல் தூரி பாருங்கள் எவ்வளோ அழகாக மேலே போயிட்டு கீழே வருது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
Okay friends, bye.